மதுரையினுடைய ராமானுஜர், மதுரை ராமானுஜர் அவர் ஒரு பட்டத்தை கொடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் ராமானுஜர் மேலேயும் கிருஷ்ண பகவான் மேலேயும் நிறைய நம்பிக்கை வச்சிருக்காரு. அவருடைய அவருக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் அவர் வந்துருவார். வெயிட்டிங். மதுரை ராமானுஜர் அவர் இங்க வந்துட்டாரு, வந்துருவாரு. ஸோ அவர் வந்து நிறைய சொற்பொழிவுகள், ஆன்மீக சொற்பொழிவுகள் நிறைய பண்றாரு. நம்ம சமூகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் தன்னுடைய கருத்துக்களை வந்து நிறைய வீடியோ மூலமா நம்ம நமக்கெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அவருடைய ஒவ்வொரு வீடியோ நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒவ்வொரு தெளிவு பிறக்கிறது. அப்ப எந்த அளவுக்கு அவருக்கு வந்து அந்த தெளிவு இருக்குன்னு பாருங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோ பார்த்தா நமக்கு வந்து ஏதோ ஒரு சொர்க்கத்துக்கு வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் மூணு பர்சன்ட்டுக்கு நமக்கு வந்து போற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அவருடைய சொற்பொழிவுகளை ஃபுல்லா நம்ம கேட்டோம்னா டெஃபினட்டா வந்து இந்த வேதம்ங்கிறது என்ன, நம்ம எதுக்காக அதை படிக்கிறோம், அதற்கான முழு அர்த்தம் என்ன, கடவுள்னா யாரு, எவ்வளவோ கடவுள்கள் நம்ம பார்க்கிறோம். அவர் சொல்லுவார் முக்கோடி முப்பது முக்கோடி தேவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவங்கெல்லாம் யாரு? நம்மளால எதுவுமே வந்து கற்பனைக்கு இல்லாம இருக்கிற இந்த இந்த அண்டம், பிரபஞ்சம், இந்த இந்த உலகம் மாதிரி இருக்கக்கூடிய இன்னும் பல உலகங்கள் இந்த உலகத்துல இருக்குன்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவர் கரெக்டா உள்வாங்கி அவருக்கு நம்ம ஒரு சிறிய நேரம் கொடுத்து அவர் இங்க வந்ததுக்கு நம்ம மிக்க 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 நெகி- மகிழ்ச்சி. We welcome our P P Sudhakaran will bring him on stage. வாங்க சார். கை தட்டுங்க. Welcome sir. Sir sir. So இப்போது பக்தி பாடல்கள் நிகழ்ச்சி.
அஸ்கிதங்க நமஸ்கார. அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்து எண்பத்தி ஏழு வரை மதுரையிலேயே மிக மிக பெரிய பள்ளி என்றும் சொல்வார்கள், பிரசித்தி பெற்ற பழமையான பள்ளி என்றும் சொல்வார்கள். ஆங்கிலேயர் காலத்திலேயே உருவான பல பல சாதனையாளர்களை உருவாக்கிய பள்ளி என்றும் அந்த பெருமை மிகுந்த சௌராஷ்டிரா மேல்நிலை பள்ளி படித்த நேற்றைய மாணவர்களை இன்று கூடி குளிர வைத்து அன்றைய தினத்து நினைவுகளை எல்லாம் அசைபோட வைத்து இன்பம் காண வைத்து நாளைய மகிழ்ச்சிக்காக திரு துவாரகநாத் அவர்கள் எடுத்த முயற்சியாலே அடியேன் நேற்று இன்று நாளை என்ற ஒரு சிறு உரையை ஆற்றவிருக்கிறேன். இன்னைக்கு நம்ம வாழ்க்கை முறையில் பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள், நம்ம பண்டைய விஷயங்கள் அது தேவையா இல்லையா என்ற ஒரு கேள்விக்குறியோடு தான் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். பழைய விஷயங்கள்னா இப்ப நேற்றைய நண்பர்கள் நாம் எல்லாமே, நீங்க எல்லாமே நேற்றைய நண்பர்கள், எனக்கு இரண்டு ஆண்டு சீனியர்கள் நீங்க எல்லாமே. நானும் அந்த பள்ளியில தான் படிச்சிருக்கேன். நான் எண்பத்தி ஒன்பது பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்திருக்கிறேன். ஆகையாலே உங்கள் அனைவரையும் எனக்கு நன்கு தெரியும், பரிச்சயமானவன். ஆகையாலே நேற்றைய விஷயங்கள் இன்று தேவையா என்ற கேள்விக்குறியோடு தான் நம் வாழ்க்கை எல்லாமே ஓடிக்கொண்டிருக்கிறது. அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தங்கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இது பிருகதாரண்ய உபனிஷத், பிருகதாரண்யக உப உபனிஷத் என்ற ஒரு வேதாந்தத்தின் அது உடைய ஸ்லோகம் இது. அதனுடைய ஸ்லோகம் இது. இதில் என்ன சொல்லப்படுகிறது? அசதோமா சத்கமய, அசத்தியத்திலிருந்து சத்தியத்துக்கு மாறுவாயாக. அசதோமா சத்தியமய. அப்புறம் அந்த இருட்டிலிருந்து என்ன, அந்த தமசான தா தமசோமா ஜோதிர்கமய, இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வருவாயாக அப்படின்னு சொல்லுது இந்த ஸ்லோகத்துல. கடைசியா ஒரு சொல்லுது, மிருத்யோர்மா அமிர்தங்கமயன்னு சொல்லுது. அழிவிலிருந்து அழிவிலிருந்து அழியாமைக்கு வருவாயாக. என்ன அழிவிலிருந்து, மிருத்யோர்னா அழிவு, மிருத்யோ அப்படின்னு சொன்னா மர்டர்னு சம் நம்ம இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் மர்டர் மர்டர்னு சொல்லுவாங்க. அது மிருத்யோங்கிற வார்த்தையிலிருந்து ஒரு வடிவம் எடுத்த அந்த ஆங்கில வார்த்தை தான் மர்டர்னு சொல்றது. அந்த மிருத்யோல இருந்து அமிர்தங்கமய அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய பொருள் என்ன? சத்தியத்தை உணர். எப்போதுமே நிலையாக இருப்பது எது? என்றென்றும் நேற்றும் இன்றும் நாளையும் நிலையாக இருப்பது எது என்பதை உணர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி சுப்பிரமணியன் ஐயா ரொம்ப அருமையா இந்த தெளிவான குரலோட என்ன இந்த வயசுலையும் எந்த ஒரு அந்த சுருதி பிசகாம பாடினார் பார்த்தீங்களா? அவரு கந்தர் கந்தர் அந்த முருகனுடைய பாடலை பாடினாரு. அதுக்கப்புறம் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களேன்னு சொல்லி டிஎம்எஸ் ஐயா பாடின பாட்டை அப்படியே அதே குரலை நமக்கெல்லாம் பிரதிபலிப்பான மாதிரி பாடினாரு பார்த்தீங்களா? இது இன்று என்ன ஒரு காலத்துல அது எந்த கடவுளை பத்தி பாடினது? ஸ்கந்த புராணத்துல கூறப்படுகின்ற முருகனை பற்றி பாடியிருக்காரு. ஸ்ரீமத் பாகவதத்துல போற்றப்படுகிற கண்ணனை பற்றி மூங்கில் கொடுத்த மூங்கில்களேன்னு சொல்லி பாடியிருக்காரு. என்ன அப்ப அன்று பா அன்று அவதாரம் எடுத்த அந்த கடவுளர்களை பற்றி நேற்று டிஎம்எஸ் பாடியதை இன்று நமக்கு பாடி காட்டியிருக்காரு நம்ம சுப்பிரமணியன் ஐயா. என்ன அது முடிஞ்சதா? அதுக்கப்புறம் டாக்டர் வந்தாரு, டாக்டர் ஹேம்நாத். டாக்டர் ஹேம்நாத் என்ன பத்தி பேசினாரு? கிட்னின்னாரு, ஹார்ட்டுன்னாரு, உடலுன்னாரு, தண்ணின்னாரு. என்ன நம்ம வந்து நம்ம உடற்பயிற்சி பண்ணணும்னாரு. எத்தனை விஷயங்கள் எடுத்து பேசினாரு. சுகர் அப்படின்னு சொன்னார், நீரிழிவு, அது சுகர் பத்தி பேசினாரு. இது எல்லாம் என்றைக்கிருந்தோ எந்த காலத்திலே இருந்தோ இருக்கிறது ஒன்று. அது இன்றைக்கு அவர் பேசியிருக்கிறார். நாளைய நன்மைக்காக, நாளைய நம்முடைய நன்மைக்காக இன்றைக்கு பேசியிருக்கிறார். அது முடிஞ்சதா? அப்புறம் நம்ம இவர் சரவணன் வந்தார். அவர் எதை பத்தி பேசினாரு? என்னமோ மூங்கில் கதையா, அந்த மூங்கில் கதையை பேசினாரு. இவர் தான் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களேன்னு பாடினா அவர் மூங்கிலை பத்தி பேசுறாரு. இந்த மூங்கில் எந்த காலத்துல இருந்து இருந்திருக்கு? என்ன அந்த மூங்கில் அரிசிங்கிறாங்க, அந்த மூங்கில புல்லாங்குழலை வச்சு கண்ணன் ஊதி இருக்காருன்னு சொல்லும் போது எல்லாமே நேற்று நேற்று நேற்றிலிருந்து பிறப்பதுதான் இன்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமே நம்ம அந்த பழச மறந்துடணுப்பா. இன்னைக்கு வாழ்க்கை வாழ்றது தான்ப்பா முக்கியம். ஏன்னா லிவ் your மூமெண்ட்னு சொல்லுவாங்க. ஏன்னா லிவ் your moment, அதாவது வாழ்க்கை ஒரு முறை வாழ்ந்து பார் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அது எப்பேற்பட்ட பொய் தெரியுமா? வாழ்க்கை எத்தனையோ முறை எத்தனையோ ஜென்மங்கள் எல்லாம் கழிந்து இந்த பிறவி நமக்கு கிடைத்திருக்கிறது என்று சொல்வதுதான் உண்மையான சத்தியமான செய்தி. அதுல நம்ம நம்பிக்கை இல்லாம அசத்தியத்துல போய் வாழ்க்கை ஒரு முறை வாழ்ந்து பாருன்னு சொன்னா நம்ம சத்தியத்துக்கு மாறணுமா இல்லையா? அசத்தியம் என்ன சொல்றது, சத்தியத்திலிருந்து மாறணும்னு சொல்றதுனால தான் இப்ப வந்து அந்த ஸ்லோகமே பாடப்பட்டது பிருகதாரண்யக உபனிஷத்திலிருந்து. என்ன அசத்தியத்திலிருந்து சத்தியத்துக்கு மாறணும்னு சொல்லி. ஆகையாலே நமக்கு வாழ்க்கையை நிறைய தடவை வந்து தவறான வழிநடத்தலினாலே நாம் எல்லாம் நிறைய உண்மைகளை எல்லாம் இழந்து கொண்டிருக்கிறோம். இப்ப நம்ம வயசானவங்களை மதிக்கிறது இல்லை. அவன் கிடக்குறான்பா, அவன் கிழவன்பா, அந்த கிழட்டுக்கு என்ன தெரியும், அந்த கிழவிக்கு என்ன தெரியும். நிறைய திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா அம்மாவையே கிழவிங்கிறான். என்ன அம்மாவை அம்மான்னு கூப்பிட கூப்பிடுறது இல்லை, திரைப்படங்களை வர்றதுதான், ஏ கிழவி கிடக்குதுப்பா அப்படின்றான். அப்படிலாம் அந்த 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 வயசானவங்களை கொடுக்குற மதிப்பை வந்து குறைச்சிக்கிட்டே வர்றாங்க இந்த உலகத்துல, இன்னைக்கு இருக்கிற இந்த கலியுகத்துல சொல்றேன். ஆனா ஆங்கிலேயர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வயசானவங்களை மதிக்க சொல்றாங்க. நமக்கு இன்னைக்கு படிக்கிறது பூரா ஆங்கில கல்விதாங்க. ஆனா அவருக்கு நமக்கு அருமை, நம்ம அருமையெல்லாம் தெரியுது, நமக்கு புரிய மாட்டேங்குது. எதனால சொல்றேன் தெரியுமா? இளைஞர்கள் முக்கியமா இருக்காங்க இங்க, இந்த சின்ன பசங்க பொண்ணுங்கெல்லாம் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு அந்த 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 ஒரு கெட் டுகெதர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கூடி குளிர வேண்டும். ஆண்டாள் பூமி பிராட்டி கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பாசுரம். ஆண்டாள் பூமி பிராட்டி என்னைக்கு பாடின பாட்டு இன்னைக்கு நம்ம பாடிக்கிட்டு இருக்கோம். காலையில நாலரை மணிக்கு எந்திரிச்சு கோஷ்டி கோஷ்டியா கோவில்ல ஓதிக்கிட்டு இருக்காங்க அந்த பாசுரங்களை. அப்படி எல்லாரும் கூடி குளிர்வதற்காக இன்னைக்கு சிறார்களும் சின்ன சின்ன பசங்களும் எல்லாம் சேர்ந்து இருக்கிறது, இந்த தாய்மார்களும் இந்த நம்ம நண்பர்களும் எல்லாம் சேர்ந்து இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இப்ப அடியேன் சொல்ல வந்தது என்னன்னா, இப்ப வயசானவங்களை மதிக்கணுமா வேணாமா, கிழவங்களை கிழவிகளை மதிக்கணுமா வேணாமான்னா, ஆங்கிலேயர் சொல்றா வைஸ்மன் அப்படின்றான். எப்படி வயசானவங்களை வைஸ்மன் அவன் சொல்றான். அப்ப கிழவர்களை என்ன சொல்றான்? கிழவருங்கிறாங்க. அவன் கிழவருங்கிறான். யாரு கிழவரு? கிழவர்கள் தான் கிழவர். அப்ப யாரு வைஸ்மேன்? வயசானவங்க தான் வைஸ்மேன். அப்ப நமக்கு ஐம்பது வயசு, ஐம்பத்தி ரெண்டு வயசு, அஞ்சு அறுபது வயசுன்னு ஆக ஆக நமக்கு நம்முடைய தந்தைமார்களும் பாட்டன்மார்களும் பாட்டிமார்களும் கொடுத்த அனுபவங்களை நாம் இன்றைய இளைஞர்களுக்கு கொடுக்கிறோமா? நேற்றைய அனுபவங்களை இன்று கொடுத்தால் நாளைய மகிழ்ச்சி நிச்சயம் என்பதை நாம் உணர்கிறோமா, உணர்த்துகிறோமா என்பதுதான் கேள்வி. நேற்றைய வாழ்க்கையெல்லாம் பொய்னா இன்னைக்கு நம்ம வாழுற வாழ்க்கை நாளைக்கு பொய்யாக போகுதுன்னு நாமளே நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்கோம்ங்கிறது தான் உண்மை, அதுதான் சத்தியம். அந்த இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வர வேண்டும் நாம் எல்லாமே. இந்த இடைவெளி தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். கிட்னி பிரச்சனைக்கும் காரணம், என மூங்கில் பிரச்சனைக்கும் காரணம், எல்லா பிரச்சனைக்கும் இந்த இடைவெளி தான். நேற்று இன்று நாளை என்ற முக்காலத்தையும் உணர்ந்த ரிஷிமார்களின், முனிவர்களின், யோகிகளின், சித்தர்களின் வாக்கியங்களை எல்லாம் நாம் புறம் தள்ளிவிட்டு இன்றைய நாக்கு சுவைக்கும் இந்த இந்திரிய சுகங்களுக்குமாக அற்ப விஷயங்களுக்காக அலைந்து கொண்டிருக்கோம். பார்த்தீங்களா? அதுல தான் எல்லா சிக்கலும் இருக்கு.
என்ன அடியேன் சொல்றது சரிதானே? இது தவறு கிடையாதுல்ல. இது வந்து உணர்வு பூர்வமா உணர்ந்து நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டியது நம்முடைய எல்லாருடைய கடமையும். என்ன, நேற்று நாம் வாழ்ந்த பெற்றோர்கள், என்ன நேற்று நாம் இருந்த பெற்றோர்கள், இன்னைக்கு நமக்கு இன்று நமக்கு நிறைய கடமைகள் இருக்கு. எதுக்கு? நாளை நம் குழந்தைகள் எல்லாம் நன்றாக படித்து வேலைக்கு சென்று நல்ல ஒரு என்ன மணப்பெண்ணையோ மணமகனையோ மணம் முடித்து கொண்டு வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். வேற என்னங்க இருக்க போகுது? நேற்று நம்ம நல்லா இருந்தோம், இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோம், நம்ம பசங்க நல்லா இருக்கணுமா இல்லையா? அதுக்குண்டான போராட்டம் தானே நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு. அப்படி நடக்கும்போது நாம என்ன விஷயத்துல நம்ம கோட்டை விடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று என்ற அந்த ஒரு விஷயங்களை எல்லாம், அந்த நேற்றுங்கிற வார்த்தையில ரொம்ப முக்கியமான விஷயம், அதுல முந்தா நேற்றும் அடங்கி இருக்கு, அதுக்கு முந்தின நாளும் அடங்கி இருக்குன்னு சொல்லும்போது இந்த காலம் என்ற தத்துவம், அதை நம்ம துவாரகநாத ஐயா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இந்த காலத்து இந்த காலத்துல பயிர் செய்யணும், இந்த காலத்தை பத்தி பேசிட்டு இருந்தாரு. இப்ப இந்த நேற்று இன்று நாளை என்ற இந்த மூன்று வார்த்தைகள் காலத்தை குறிக்கிறது, இந்த காலத்தை குறிக்கிறது. இந்த காலத்துல நம்ம சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நமக்கு வாழ்க்கையில நம்ம வந்து எல்லாருமே மகிழ்ச்சியை நோக்கித்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம், உண்மையா இல்லையா? ஆனா எத்தனை மகிழ்ச்சிக்கு முயற்சி செஞ்சாலுமே ஏதாவது ஒரு இம்சை நமக்கு வந்து பல்லு வலியாலேயோ தலைவலியாலேயோ கொடசல் கொடுக்குதா இல்லை பார்த்தீங்களா? வயிற்று வலியாலேயோ, விருந்து சாப்பிட்டா வயிறு உப்பசமாயி நமக்கு என்னன்னே இப்போ என்ன உள்ள நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. நம்ம டாக்டர் சொன்ன கிட்னி பிரச்சனை மாதிரி என்ன உள்ள நடக்குதுன்னு நம்மளால கணிக்க முடியல. இதை எல்லாத்துக்கும் தீர்வு எதுலையா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துல இருக்குங்க. இப்ப வந்த உடனே அடியனை அறிமுகப்படுத்தும் போது ஆன்மீக சொற்பொழிவாளர் ஆன்மீக சொற்பொழிவாளர்னு சொன்னாரு. வீட்டுக்கு வீடு ஒவ்வொருத்தரும் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்ற வேண்டும். அவரவர்கள் குழந்தைகளுடனும் சரி, சிறார்களுடனும் சரி, சொந்தக்காரங்களுடனும் சரி, நண்பர்களுடனும் சரி, ரெண்டு ரெக்கை வேணுங்க. ஒண்ணு, இந்த இல் வாழ்க்கை நலனாக வாழ்வதற்காக, செல்வ செழிப்போடு வாழ்வதற்காக நம்ம வியாபாரம் செய்கிறோம், தொழில் செய்கிறோம், பொருள் ஈட்டுறோம், மகிழ்ச்சியா உல்லாச பயணமெல்லாம் போறோம். ஒரு ரெக்கை இருக்கு. இன்னும் ஒரு ரெக்கை நம்முடைய ஆன்மா சம்பந்தமான அறிவு வேண்டும். அதுதான் மிருத்யோர்மா அமிர்தங்கமய அப்படின்னு சொல்லுது. நம்ம இன்னைக்கு பிறந்து நாளைக்கு சாக போறவங்க கிடையாது. என்ன, இன்னைக்கு பிறந்து இன்னைக்கு ஐம்பத்தஞ்சு வயசு, ஐம்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சுன்னு அப்படியே எட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படியே அறுபதாயி எழுபதாயி எண்பதாயி நூறு நூற்றி இருபதுன்னு போகலாம். என்ன நல்ல ஒழுக்கமாக நம்ம டாக்டர் சொன்ன மாதிரி வாழ்ந்தா நிறைய நமக்கு ஆயுசு கிட்டும். அப்படி இருக்கும்போது இந்த நூற்றி இருபது வருஷமா நூறு வருஷம் எண்பது வருஷம் தான் நம்ம வாழ்க்கையா, அதுக்கப்புறம் வாழ்க்கை இல்லையா அப்படின்னு இல்லை, உனக்கு இன்னொரு சான்ஸ் இருக்கு, இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது என்ற அந்த உண்மையை மிருத்யோர்மா, உனக்கு சாவு கிடையாதுடா, எப்பவுமே நீ சாக போறதே இல்லை, ஏன்னா நீ ஒரு ஆத்மா என்பதை உணர்ந்து கொள் என்று சொல்லித் தருவதுதான் நம்முடைய பண்டைய கல்வி.
அதை விட்டுட்டு ஒரே ஒரு வாழ்க்கை, என்ன நமக்கு கிடைச்ச ஒரு சான்ஸ் தான், வாழ்ந்து பாடுறான்னு சொல்லி எவனையும் குத்தலாம், எதையும் வெட்டலாம், எதையும் சாப்பிடலாம், என்ன எவனையும் ஏமாத்தலாம், என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டேன். ஒரு நண்பர் கேட்டாரு, நீ என்னடா பாவ புண்ணியம்னு சொல்லிட்டு இருக்க, என்ன எத்தனையோ கொள்ளைக்காரங்க, என்ன எத்தனையோ கொலை பண்றவங்கெல்லாம் நல்ல சுகமா பங்களா கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்றாங்க. அவங்க நிலைமை கடைசியில என்ன ஆகுதுன்னு யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. நல்லா இருக்கிற காலத்தை மட்டும்தான் பார்த்துருப்பாங்க. ஆனா அவங்கிட்ட உட்காந்து அவனுடைய மகிழ்ச்சியின் அளவு, இப்ப டாக்டர் வந்து நம்ம வந்து பிளட் ப்ரெஷர் என்ன ரத்த கொதிப்பு எவ்வளோன்னு பார்த்தா ஒரு மீட்டர் வச்சிருக்காங்க, பார்த்துருவாங்க. அதே மாதிரி சுகர் பார்க்கணும்னா ஒரு ஸ்ட்ரிப் இருக்கு, அதை வச்சு பார்த்தா அந்த வர்ணம் நமக்கு காமிக்குதுன்னுவாங்க. இப்படி எல்லாத்துக்குமே அளவுகோல் வச்சிருக்காங்க. மகிழ்ச்சிக்கு அளவுகோல் இருக்கிறதா? என்ன ஒருத்தர் மகிழ்ச்சியா இருக்கிறா, உண்மையிலே அளவுகோல் இருக்கா? அதுக்கு ஒன்றும் கண்டுபிடிக்கல. அந்த மகிழ்ச்சிக்கு அளவுகோல் இருக்கிறத பார்த்தா கிடையாது. அப்ப அந்த எல்லா கொலைகளும் எல்லா பாவங்களும் எல்லா ஏமாற்றுதல்களையும் செய்துவிட்டு ஒருத்தன் பங்களா கட்டி நல்லா இருக்கானா, அவன் மகிழ்ச்சியா இருக்கானான்னு சொல்லி அதை நம்ம கேட்டோம்னா அவன் சொல்லுவான், எனக்கு தூக்கம் வரமாட்டேங்குதுடா அப்படின்பா. என்ன எனக்கு தூக்கம் வரமாட்டேங்குதுடா. ராவணன் சீதையை கடத்திட்டு வந்துட்டான். என்ன ராமன் வந்து குரங்கு கூட்டத்தோட வந்து அந்த இலங்கைக்கு வந்து சீதையை மீட்டுறதுக்கு வந்துட்டான். இப்ப நம்ம ஏன் நம்ம பேச்சு வழக்கிலேயே பார்த்தீங்கன்னா கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் கம்பர் எழுதியிருக்காரு. அப்ப என்ன, கடன் வாங்கினவன் அந்த கடனை திருப்பி கொடுக்கணும், அதை கொடுக்கலன்னா தூக்கம் வராதுன்னு எழுதியிருக்கான். அப்படின்னா அவன் அவன் பாவத்துக்கு அப்பவே அவன் உணர்றான். அதான் உண்மை. நம்ம செய்யற பாவம் நம்ம அடுத்த ஜென்மத்தில் அனுபவிக்கணும்னு கிடையாது, இப்பவே மனசுல உறுத்திக்கிட்டே இருக்கும். அந்த உறுத்தல் போறதுக்கு என்ன தெரியுமா பண்ணுவான் அவன்? ஆண்டவன் விதிச்சிருக்கிற விதி இது. ஒருத்தன் பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கான்னா ஆண்டவன் நம்ம நம்ம வேதத்துல சொல்லப்படுற அந்த புராணங்கள்ல கருட புராணத்துல சொல்லப்படுற செய்தி என்ன தெரியுமா? ஒருத்தன் பாவம் பண்ணிக்கிட்டே இருக்கான்னா அவனை மேற்கொண்டு மேற்கொண்டு பாவம் செய்ய வைக்குமாம் இந்த கலியுகத்திலே. எப்படி இருக்கும் பாருங்க. ஒருத்தன் பாவம், ஒருத்தன் கொலை பண்றான்னா மேலும் மேலும் அவனை கொலை செய்ய தூண்டி அதள பாதாளத்திலே தள்ளி விடுவாம் இந்த கலியுகம் என்பது சத்திய வாக்கு. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அந்த பாவம் செய்யறவங்க எல்லாமே ஏதோ ஒரு நரகத்துல போய் விழப்போறாங்கிறது தான் செய்தி. என்ன நல்லா எரியிற விளக்கு திடீர்னு அணைஞ்சிருப்பாங்க பாத்தீங்களா, அது போல தான் செய்தி, அது போல தான் ஃபியூஸ் ஆற போற பல்பு தான் அவங்கெல்லாம். ஆகையாலே இந்த புராண விஷயங்களை உணரணுமா இல்லையா? இப்ப என் நண்பர் சொன்ன அந்த கேட்ட கேள்விக்கு வர்றேன். என்ன பாவம் என்னடா புண்ணியம் அப்படின்னா, சரி அப்போ ஒன்று பண்ணு. இப்போ அங்கே ஒருத்தர் போயிட்டு இருக்காரு, நல்ல நல்ல காரில் போறாரு, அவர் கொஞ்ச நேரத்தில் இறங்கிடுவாரு. நேராக கத்தி எடுத்து குத்து அவரை, குத்திட்டு காரை எடுத்துட்டு நீ போயிரு, அந்த கார் உனக்கு பிடிக்குதுல்ல எடுத்துட்டு போ அப்படின்னு. எடுத்துட்டு போனா என்ன ஆக போகுது? உனக்கு ஒன்றும் ஆகாதுடா, நீ நல்லா தான் இருப்ப. குத்துறதுனால பாவம் வந்து அப்படியே உனக்கு வலிப்பு வந்து அப்படியே கை காலெல்லாம் விழுந்துட போதா என்ன?
சொல்றது புரியுதா? இதை கத்தி எடுத்து குத்துனதுனால அரசாங்கம் என்ன, அந்த அரசு அதிகாரிகள் யாரு, அந்த காவல்துறையினர் வந்து அவனை பிடிச்சி சிறையில போட்டாதான் தண்டனை. இல்லைன்னா அவனுக்கு ஒன்றும் இல்லை, இயற்கையா எதுவுமே ஆக போறது இல்லையே அவனுக்கு. அப்ப எல்லா கொலைகளையும் எல்லா அநியாயங்களையும் எல்லா திருட்டையும் பண்றதுல ஒன்றும் தப்பு இல்லையே, எனக்கு ஒன்றும் ஆக போறது இல்லையே, என்ன கிட்னி கோளாறு போதா, இல்ல வயிற்று வலி வரப்போதா, சாதாரண வலி வரப்போதா, அதுவும் இல்லையே, ஒண்ணுமே ஆகலையா, அப்ப என்னையா எதுக்கியா தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு எண்ணம் வரலாமா இல்லையா? இன்னைக்கு ஒரு காலத்துல பெர்மிட்டு வாங்கித்தான் எல்லா என்ன சொத்துக்களையும் வைத்துக்கொண்டு மூணு தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கிறவங்க மட்டும்தான் என்ன பெர்மிட்டோட என்ன அந்த மதுபானத்தை அருந்தியவர்கள் இருந்தாங்க. என்ன எந்த வயசுல சொல்றீங்க? எழுபதுகளில் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்தியாவில் நடந்த விஷயம். எழுபதுகளில் பெர்மிட்னு லைசன்ஸ் மாதிரி ஒன்று இருக்குங்க, அது இருக்கிறவங்க தான் இந்த மது பாட்டில் போய் வாங்கிட்டு அவன் செத்தாலும் மூணு தலைமுறை வாழும் யா என்ன அவங்கள குடிக்க வச்சாங்க. காலப்போக்கில் இவங்களும் குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சேர்த்து இன்னைக்கு சம தர்மம் சமத்துவம் எதுல இருக்கு? இதுல கிடக்கு. என்ன அப்ப என்ன அர்த்தம்? இப்ப நம்ம அதை விரி இதை இந்த குடியை வந்து நம்ம விரிச்சாச்சு, ஊரு பூரா விரிச்சாச்சு. இப்ப சுருக்கணும்னா அதை நம்பி எத்தனை தொழிலாளர்கள் இருக்காங்க. என்ன ஒரு சீம கருவேல மரத்தை விறகு கடத்துன்னு விதைச்சாங்க, என்ன விறகு கிடைக்குதுன்னு விதைச்சாங்க. இன்னைக்கு அதுவே வினையா நிக்குது. ஊர்ல இருக்க ஊரணி தண்ணியெல்லாம் உறிஞ்சு குடிக்குது. என்ன தண்ணி பஞ்சம் ஆயிருக்குது இல்ல. இப்ப இந்த சீம கருவேல மரத்தை அழிக்க முடியுமா என்ன? ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒன்றை நடப்போய் இன்னைக்கு நாம படுற அவஸ்தை ஏராளம் ஏராளம். ஆகையாலே நம்ம எந்த செயலையும் தர்ம காரியமாக இருக்கிறதா, இன்றைக்கு மட்டும் பயனுள்ளதாக இருக்கக்கூடாது, நேற்றும் நன்மையாக இருந்திருக்க வேண்டும், இன்றைக்கும் நன்மையாக இருக்க வேண்டும், நாளைய நாளைய தலைமுறையினருக்கும் நன்மை பயக்கக்கூடிய வகையிலே இருந்தால் மட்டும்தான் அது தர்மம் என்று சொல்லப்படுகிறது. இதெல்லாம் எங்கெங்க சொல்லி தருவாங்க? இதெல்லாம் எங்கே சொல்லி தருவாங்க? ஆண்டாள் பூமி பிராட்டி பாடி வச்சிருக்காங்க. ஆண்டாள் பூமி பிராட்டி முப்பது பாசுரங்களை பாடி வச்சிருக்காங்க. இன்னைக்கு யாரையோ கருவறைக்குள்ள விடலைன்னு சொல்லி போராடுறாங்க. அவங்க எல்லாம் அந்த பாசுரத்தை பாடிக்கிட்டா இருக்காங்க. சொல்லுங்க, அவருக்கு தெரியும் ஏன் உள்ள விடலைன்னு சொல்லி. எல்லாத்தையும் இந்த ஆபரேஷன் டாக்டர் இருக்காரு, ஆபரேஷன் தியேட்டர் கூட எல்லாத்தையுமே விடுவாங்க, விடுறவங்களைத்தான் விடுவாங்க. அதுக்கு எதுக்கு இவ்வளவு போராட்டம்? சம்பந்தம் இல்லாம இப்படி சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம இலக்குகளை நோக்கி நம்ம எல்லாம் திசை திருப்பி கொண்டிருப்பார்கள் பல பணம் சம்பாதிப்பவர்கள். இதான் உண்மை. என்ன நம்ம திசை திருப்பி எங்கேயோ கூட்டு போயிடுவாங்க.
புண்ணியம் செய்யணும், நன்மை செய்யணும், நல்ல காரியம் செய்யணும், ஒரு மாட்டை காப்பாற்றணும், என்ன நம்ம நெல் வயல்களை காப்பாற்றணும், இதுக்கெல்லாம் நமக்கு அக்கறை செலுத்தக்கூடிய வகையில் எவனுமே பேச மாட்டான். ஏன்னா நம்ம எல்லாம் திசை திருப்பி அரசியல், சினிமா, அந்த மாதிரி செய்திகளை நம்ம எங்கேயோ திசை திருப்பி கொண்டு போயிட்டு இருக்காங்க. போகட்டும், பொழுதுபோக்குக்காக நாம் எல்லாம் அனுபவிக்கிறது ஒன்றும் தவறே கிடையாது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனாலும் சத்தியமான விஷயங்களை, நேற்றைய விஷயங்களை இன்று நாம் தெரிந்து கொண்டு நாளை நன்மைக்காக அனைவரும் சிறிது நேரமாக ஒரு நாளைக்கு செலவிட வேண்டும் என்பதுதான். எப்படி நம்ம ஊ நம்ம நாள் பூரா உழைச்சிட்டு நாள் பூரா கண்ட இடத்துல போய் உக்காந்துக்கிட்டு கண்டதை சாப்பிட்டாலுமே காலையில குளிக்கிறோமா இல்லையா? என்ன அதை சாப்பிட்டு குளிச்சாலும் பரவாயில்ல, குளிக்கிறோமா இல்லையா? அந்த குளியலை ஏன் ஏற்படுத்தியிருக்கிறார்னா நம்ம உடல் சுத்தமாக வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக அதை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதுபோல நம்ம மனசும் கலங்கப்படுதுங்க. நமக்கு இருக்கிற இந்திரியங்கள், இந்த கை, கால், கண், காது, நாக்கு, இதெல்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா? அந்த உடல் சொல்றோம் பார்த்தீங்களா? இந்த உடல்ல ஒரு உறுப்பு இருக்கு, அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, அதுதான் மனம்னு சொல்றாங்க. இந்த மனம் படுத்துற பாடு இருக்கு. எல்லா இந்திரியங்களுக்கும் தலைவர் மனம்தான். அந்த மனத்தை எப்படிங்க சுத்தப்படுத்துவீங்க? அந்த மனத்தை எப்படி சுத்தப்படுத்துவீங்க சொல்லுங்க? டாக்டர் ஏதாவது செய்தி இருக்கா அதுக்கு? அந்த மனத்தை எப்படி சுத்தப்படுவீங்க? அந்த மனத்தை சுத்தப்படுத்துவது யார் என்றால் சாட்சாத் பரபிரம்மமான கடவுளான இறைவனான நாராயணனே என்று சொல்லப்படுகிறது. இதுல யாரையும் இது இதுலையுமே வந்து நம்ம வந்து மறுக்க முடியாது. ஏன்னா இது யதார்த்தமான உண்மை. நம்ம மனசு கலங்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. என்ன ஒரு திரைப்படம் பார்க்குறோமா, ஒரு காதல் காட்சியை பார்க்குறோமா, அதுல மனசு சஞ்சலப்படுது. என்ன ஒரு பெரிய பணக்காரனை பார்க்குறோமா, ஆஹா என்ன அருமையா இவன் எத்தனை சம்பாதிச்சு வச்சிருக்கா, இவனை பார்த்து எத்தனை பேர் சலாம் போடுறாங்க, எத்தனை பேர் என்ன நம்ம வணக்கம் போடுறானுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த வணக்கம் போடுறவங்ககிட்ட கேட்டால் அவன் வாயில முணுமுடிச்சு திட்டுறதை கேட்கணுமே நம்ம, இந்த ஆளா சரி தொலையா தொலையறான் அப்படின்னு சொல்லி திட்டுறவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு கண்ணுக்கு புலப்படாத நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அதை பிரித்து பார்க்கக்கூடிய வகையிலே, பகுத்தறியக்கூடிய வகையிலே பகுத்தறிவை வளர்ப்பதுதான் நேற்றும் இன்றும் நாளையும் எப்போதும் இருக்க போகின்ற இந்த ஆன்மீக விஷயங்கள் என்பதை அனைவரும் மனதிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். இப்ப அடியேன் சொன்னது என்னன்னா, இன்னைக்கு நம்ம காலகட்டங்களில் நம்ம வரலாற்று இருக்குல்ல, வரலாறு இதை பத்தின போட்டி பயங்கரமா இருக்கு. யாரு முன்னாடி, யாரு முன்னாடி, யாரு முன்னாடி, ஏதோ ஒரு இடத்துல என்ன அகழ்வாராய்ச்சின்னு தோண்டிட்டு இரண்டாயிரத்தி அறுநூறு வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்றான் தமிழை. என்ன உண்மையிலே பார்த்தா tamil ஐம்பதாயிரம் வருஷம் பழமையானதுன்னு சொல்லி ஆன்மீகம் சொல்லுது. என்ன தொல்காப்பியர், அகத்தியர் அவங்க எல்லாம் வளர்த்த தமிழ்னு சொல்லி பெருமை பாடுது. இப்ப வாக்குகள் இதெல்லாம் நினைச்சுக்கோங்க, இதெல்லாம் சத்திய வாக்குகள். சிறார்களிடம் எடுத்து பேச ஆரம்பிங்கள். நான் எப்பவுமே சொல்ல அடியேன்னு சொல்வது என்னன்னா, நமக்குள்ள நம்ம பேசிக்கிறோமோ இல்லையோ, இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் பார்த்தீங்களா, அந்த கன்றுகளுக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும், அப்போதுதான் அது விருட்சமாக வளர்ந்து காய்கனிகளை கொடுத்து பலனளிக்கும் என்பதை வேண்டிக் கொண்டு அடியனுடைய இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீராம்.